Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கொத்தமல்லி சட்னி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கொத்தமல்லி தலையில் என்னென்ன சத்து இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது வயிற்றில் இருக்க புண்ணு, வயிற்று உபாதைகள்லாம் நீக்கக்கூடியது. தோல் நோய்கள் ஏதாவது இருந்தால் அதை சரி பண்ணும். கர்ப்பிணிகளுக்கு அடிக்கடி வாந்தி வரும், அதை வந்து சரி பண்ணக்கூடியது இந்த கொத்தமல்லி தழை. அம்மை நோய் வந்தவங்க இதை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறப்ப அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். சுவாச பிரச்சனை இருக்கவங்களுக்கு ரத்தத்தில் மெர்க்குரிங்கிற ஒரு கிருமி இருக்கும், அது வந்து சரியாக்குறதுக்கான ஒரு பெனிஃபிட் வந்து இந்த கொத்தமல்லி தலையில் இருக்குது. கெட்ட கொலஸ்ட்ராலை அறவே நீக்கக்கூடியது. இந்த டயட்டெல்லாம் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த கொத்தமல்லி தலையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை நீக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உடையது இந்த கொத்தமல்லி தழை. கல்லீரலில் சுத்தம் பண்ணக்கூடிய ஒரே கீரைன்னா இந்த கொத்தமல்லி தலையை சொல்லலாம். கல்லீரலுக்கு இல்லை பல பேருக்கு இந்த பிரச்சனை வருது. அதிகமாக வந்து அதில் உள்ள நச்சுக்களால் பல பேர் உபாதைகள்லாம் அடைகிறாங்க. அதெல்லாம் தீர்க்கக்கூடியது இந்த கொத்தமல்லி தழை. அப்புறம் கர்ப்பிணிகளுக்கு அருமருந்தான ஒரு கீரைன்னா இந்த கொத்தமல்லி கீரையை சொல்லலாம். அவங்களுக்கு ஏற்படுற வயிற்றுலே இருக்கிற குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு பூஸ்டர் மாதிரி இந்த கொத்தமல்லி தழை. கர்ப்பிணியாக இருக்கவங்க அடிக்கடி கொத்தமல்லி தழை சட்னி, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க நல்ல ஹெல்த்தியாக கண் பார்வை நல்ல உள்ள ஒரு குழந்தையாக வளருவாங்க. இந்த கண் பார்வை பிரச்சனையே உங்களுக்கு வராது. இந்த கொத்தமல்லி தழை அதிகமாக நீங்கள் சின்ன வயசுலேருந்து கொடுத்து பழக்கம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த கண் பார்வை கோளாறு வரவே வராது. அதை வந்து இந்த சட்னி நம்ம வந்து எப்போதும் வீட்டில் அரைக்கிற ஒரு சட்னி ரெசிபி தான். ஆனால் அதை வந்து சுவையாக டேஸ்ட்டாக செய்கிறது தான் நல்லாயிருக்கும். அதுவும் அந்த பச்சைத்தன்மை மாறாமல் நம்ம சட்னி அரைக்கிறப்ப தான் அது முழு பெனிஃபிட்டு. அதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். உளுத்தம்பருப்பு, முழு உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அது நல்லா செவந்துடணும். அது செவந்தாதான் இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உளுத்தம்பருப்பு மட்டும்தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 2 துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புளி, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் 2 பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா என் குழந்தைங்களுக்காக இந்த சட்னி அரைக்கிறேன், அதனால் நான் வந்து கம்மியாக காரம் வச்சு செய்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 5-6 இது வச்சுக்கலாம், நீங்கள் நிறையாவே வச்சுக்கலாம். இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் சட்னியெல்லாம் இப்போ வந்து நம்ம கீரையாக கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. சாம்பாரில் ரசத்துலலாம் இருந்தால் பொறுக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி சட்னியாக அரைச்சி நான் அவங்களுக்கு ஊட்டிடுறப்ப அவங்களுக்கு கரெக்டாகிடும். இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் போட்டுருங்க. இந்த கொத்தமல்லி தலையை நம்ம போடுறப்ப அடுப்பு வந்து ஹையில் இருக்கவே கூடாது. அப்போ தான் வந்து அந்த பச்சை கலரில் நமக்கு சட்னி கிடைக்கும். இல்லைன்னா வந்து கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு வந்து ப்ரௌனிஷாக மாறிடும். இப்போ ஒரு பத்த தேங்காவை அதோட சேர்த்துக்கோங்க. இந்த டைம் வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே நமக்கு வந்து அந்த இது வெந்துடும். 2 பரட்டு பரட்டிட்டு உடனே நீங்கள் இறக்கி ஆற வச்சுருங்க. அடுப்புலேருந்து இறக்கி ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்கள் என்ன கலர் வந்து பச்சை கலர்லேயே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வதக்கி அரைக்கிறப்ப தான் அந்த க்ரீனிஷாக இருக்கும் கொத்தமல்லி சட்னி, இல்லைன்னா கலர் மாறிடும். இப்போ கடாயில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு நம்ம வதக்கி அரைச்சி எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி சட்னி அதில் ஊற்றி எடுத்துக்க வேண்டியது தான். சிம்பிள் கொத்தமல்லி சட்னி தான் இது. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. டெய்லி நம்ம வந்து குழம்பு நம்ம வாங்கி அதை வந்து ஃப்ரிட்ஜிலே பல பேர் வீட்டில் காய போட்டு வச்சுருப்போம். அதெல்லாம் இல்லாமல் இதை டெய்லி அட்லீஸ்ட் வாரத்தில் 2 தடவை 3 தடவைனாலும் நீங்கள் சமைச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கொத்தமல்லி பல பேருக்கு ரொம்ப அது என்ன பெனிஃபிட்டெல்லாம் நிறைய பேருக்கு தெரிகிறதில்ல. அது அப்படியே வாங்கி அது ஃப்ரிட்ஜில் காய போட்டு தான் வச்சுருப்போம். அது மாதிரியெல்லாம் இல்லாமல் அதை வாங்கி உடனே சமைக்க பாருங்கள். ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம். இது ரொம்ப சாஃப்டான ஒரு கீரை. அதனால் இதை உடனே சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லது உடம்புக்கு. அது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.